Hello everyone, this is Anitha Sakthi. இந்த ஒரு மாதம் பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, என்னால் வீடியோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். 17க்கு உங்களை வரவேற்கிறேன். நான் மறுபடியும் அந்த ஜுவானோட ரெக்கார்ட்ஸை எடுத்து பார்க்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ பேசிகிட்டு இருப்பாரு. இதை கேட்ட நம்மளோட பிரின்சஸ் பார்க்க வேண்டியது அவசியம்தான் அப்படின்னு அவரும் சொல்வார். ஏன் அப்படின்னா அந்த டேலி டெம்பிளுக்குள்ளே சில சீக்ரெட் ஒளிஞ்சிருக்கு, அது நம்ம கண்டுபிடிச்சியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் ஜுவான் இறந்து போனதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு இப்போ நிங்ஜி தான் தலைவராக இருக்கிறான் அப்படின்னு சொன்னதும், அப்படின்னா அவனுக்கு தெரியாமல் தான் சில விஷயங்கள் நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பாரு. கண்டிப்பாக அவனை 5 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகியிருந்தான், அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முதல்ல அவனை தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இதை கேட்ட நம்மளோட ஹீரோ, சரி அந்த வேலையை நீ போய் பாரு. என்னது வேலையை போய் பார்க்கணுமா? நான் என்னோட அங்கிளோட வீட்டுக்கு போகிறேன், முதல்ல நான் கொடுத்த வேலையை நீ செய்யு, நான் என் ஒய்ஃபை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவளோட ஹெல்த் எனக்கு ரொம்ப முக்கியம். ஹெல்த்தா? என்ன ஏதாவது குட் நியூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வயிறை தடவி நம்மளோட ஃப்ரெண்ட் கேட்பாரு. டேய் முதல்ல கையெடு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவளுக்கு வேற ப்ராப்ளம் இருக்குது, நாங்கள் இன்னும் முழுசாக பேசியே முடிக்கல, இந்த லட்சணத்தில் இதுக்கு வேற நான் ஆசைப்படணுமா அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்வார். ஐயோ உனக்கு இதோட சூட்சமெல்லாம் தெரியவே இல்லை, நீ இன்னும் மக்கு சாம்பிராணியே இருக்க, முதல்ல இங்கே உட்காரு, முதல்ல லவ்வர்ஸாக எப்படி பழகணும், அப்புறம் புருஷன் பொண்டாட்டியாக எப்படி இருக்கணுன்றதெல்லாம் கற்றுக்கணும். வெறும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறதுனால மட்டும் ஒன்றும் புண்ணியம் கிடையாது. நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணு, நீ ஜெயிச்சிடலாம். எத்தனை பொண்ணுங்களை நான் பார்த்துருக்கேன், நான் சொல்கிற விஷயங்களை பண்ணு, அப்புறம் வெற்றி உனக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்வார். இதெல்லாம் என்னமோ முன்னாடி பழக்கப்பட்ட மாதிரியே பேசுகிற, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, இதனால தான் எனக்கு தெரியும், இந்த புக்கெல்லாம் என்கிட்ட மட்டும்தான் இருக்கும், இதை படிச்சியா A to Z வரைக்கும் கற்றுக்கலாம். சரி நான் கற்றுக்கிறேன், இதோட உன் வேலை முடிஞ்சுது, நீ கிளம்பு. இல்லை பாஸ், நான் என்ன சொல்ல வரேன்னா நான் சொல்கிறது நல்லா நீ புரிஞ்சுக்கணும், அப்புறம் நடுவில் அது தெரியல இது தெரியலன்னு எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பாரு. நீ மூடின்னு போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ அவரை ஆஃப் பண்ணி அவரை அந்த இடத்துலேருந்து அமுச்சுட்ருவாரு. என்னோட அருமை உனக்கு இப்போ தெரியாது, நீ சொதப்பும் போது தான் என்னோட அருமை உனக்கு தெரியும். இப்படி ஒன்றும் தெரியாத மக்கு சாம்பிராணிக்கெல்லாம் கடவுள் ஏன் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரோ. மூடின்னு போடா, கதவை மூடிட்டு போன்னு சொன்னேன். சரி சரி போகிறேன், நீயாச்சும் உன் பொண்டாட்டியாச்சு, எதனா சொதப்புனா என்கிட்ட வருவல்ல, அப்போ பார்த்துக்குறோம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார். அவர் போயிட்டாரான்னு பார்த்துட்டு நம்மளோட ஹீரோ அந்த புக்கை படித்து அதில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுப்பார். ஹீரோயினி பீரியட் பெயின்லேருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகிருப்பாங்க. நம்ம பனிப்பெண்ணோட அங்கிள் சொன்ன வைத்தியத்தினால இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி பனிப்பெண் கேட்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. என் அங்கிளுக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி பனிப்பெண் பேசிட்டு இருப்பா. அந்த நேரம் பார்த்து நம்மளோட ஹீரோ டு என்டர்டைன் அப்படின்னு சொல்லி கதவை ஓப்பன் பண்ணுவார். நம்ம ஹீரோயினி தனியாக இருக்காங்கன்னு நினச்சி ஓப்பன் பண்ணிடுவார். நம்ம பனிப்பெண்ணும் கூட இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு முடிச்சுட்டே வருவார். இந்த நேரத்தில் இவர் எங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கொஷின் மார்க் மூஞ்சோடு பார்த்துட்டு இருப்பாங்க. உனக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னோன்னே பனிப்பெண் நான் போய் இதை பிளேட்டில் மாற்றி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவா. இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறீங்க? அது வந்து உன்னோட உடம்பு நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். என்னது இவனுக்கு என்னாச்சு திடீர்னு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறான்? அதில்ல இப்போ உனக்கு வயிறு வலிக்குதான்னு கேட்க வந்த அப்படின்னு சொல்லி ஹீரோ சமாளித்து பேசிகிட்டு இருப்பாரு. அது வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்லிடுவாங்க. இல்லை ஃபுல்லாக சரியானாலும் சொல்லுங்க, ப்ரௌன் சுகரும் இஞ்சியும் போட்டு டீ குடிச்சு சரியாகும்னு டாக்டர் சொல்லியிருந்தாரு, நான் வேணா போய் கொண்டு வரட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோ எழுந்திருப்பாரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன். உங்களுக்கு திடீர்னு என்னாச்சு இவ்வளோ கரிசனம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. இல்லையே, இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி நடந்து நான் பார்த்ததில்ல. ஏதாச்சும் இருந்தால் என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுங்க, என்னை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மழுப்பிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்ப ட்ரை பண்ணுவார். இவர் இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பேச மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அன்னையோட மதியத்தில் நம்ம ஹீரோயினி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம பணிப்பெண் சாப்பாடு கொடுத்துட்டு இந்த ஆம்பளைங்களெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியறதில்ல லேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பின்னாடி நிற்பார். ஐயோ இவர் எப்போ வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நம்மளோட பணிப்பெண் எழுந்து நிற்பா. நீங்கள் இந்த நேரத்தில் அதுவும் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி வருவீங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேட்பாங்க. அதாவது நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன், உனக்கு பிடிக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் எடுத்து முன்னாடி வைப்பார். கிஃப்டா? ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோ கண்ணை காட்டினதும் நம்மளோட ஹீரோயினி ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் அவங்க தலையில் குத்துற ஒரு அழகான கிளிப் இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோயினி ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. இங்கே பாரு, இது அழகாக இருக்கா, எனக்கு நல்லா இருக்கா, சொல்லு, இது நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பணிப்பெண்கிட்ட கேட்பாங்க. ஆ இது உங்களுக்கு சூப்பராக இருக்குது, இது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, இது மாதிரி எனக்கு பிடிக்கணும் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேட்பாங்க. எனக்கு ஜாங்லி சொன்னா பொண்ணுங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அவ சொன்ன மாதிரியே உனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், மயிலடிக்கு சூப்பராக இருக்குல்ல இது. இவன் நடந்துக்கிறதே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. எனக்கும் தான். அப்புறம் ருஃபை, நைட்டு நாம் மூன் பார்க்கலாமா சேர்ந்து? ஆ சரி, நீ ரெடியாரு, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட் ஸ்பெண்ட் பண்ணி மூணு தனியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்டிக்காக பேசுறதை நினச்சிட்டு பேசிட்டு கிளம்பிடுவார். இந்த ஆளுக்கு உண்மையுமே என்னடி ஆச்சு? எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? எனக்கும் புரியல. அன்னையோட நைட்டில் நம்மளோட ஹீரோ ஹீரோயினி மூணை பார்க்கறதுக்காக வெளியில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஹீரோ அந்த மூணையே பார்த்துட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோயினி அங்கே என்னதான் தெரியுது இவனுக்கு, ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸோட அவர்கிட்டே கேட்பாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, இவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துட்ருக்கோம், எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்வாங்க. ஏன் உனக்கு இதெல்லாம் பிடிக்கலையா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு எங்கே போகணும்னு சொல்லு அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாரு. இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையெல்லாம் கேட்டதில்லை, 3 வார்த்தை சொல்லியிருந்தா நான் எனக்கே போயிருப்பேன். அந்த லூஸ் டேஷ் ஜியாங் கொடுத்த ஐடியாலாம் நாசமாக போச்சு, இவளுக்கு பிடிக்கல போலையே, எதாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் சொல்லிடலாம். ஒரு பதிலும் வராது. அடுத்த நாள் காலையில் நம்மளோட ஹீரோட பிளேஸுக்கு நீங் வருவார். அடடே நீங் டேலி டெம்பிளோட தலைவர் ஆயிட்டீங்க, என்ன திடீர்னு இந்த பக்கம்? மாஸ்டர் கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா, ஏதாவது முக்கியமான விஷயம்?
நான் இறந்து போன ஜிங்கோட பனிஷ்மெண்ட் ரெக்கார்டை வாங்கலான்னு வந்திருக்கேன், கொடுக்க முடியுமா? ஓ அந்த ரெக்கார்டா, நான் கொண்டு வரேன், இங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பணியால் அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ ஜியாங் கிட்ட பேசிட்டு இருப்பாரு. என்ன பேசிட்டு இருப்பாருன்னா, பிரதரும் இறந்து போயிட்டாரு, அவர் கூட சம்மந்தப்பட்ட இந்த ஜியாங்கும் இறந்து போயிட்டான், பிரதரோட சாவுக்கு யார் தான் காரணம்னு தெரியாமலே போயிடுச்சு, இப்போ அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்பாரு. சரி, நம்ம பொறுமையாக தான் எதாக இருந்தாலும் செய்ய முடியும், நம்ம அவசரப்பட்டு செஞ்சால் அந்த வில்ல சுதாரிச்சுப்பான். எல்லாத்தையும் நம்மளோட நீங் ஒட்டு கேட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவார். அந்த நேரம் பார்த்து பணியால் வந்து, எங்கே போயிட்டீங்க, ரொம்ப நேரமாக நான் தேடிட்டு இருந்தேன், நீங்கள் கேட்ட ரெக்கார்டிங் இருக்குது, நான் வேணா மாஸ்டர் கிட்ட போய் சொல்லவா நீங்கள் வந்திருக்கிறது? இல்லை இல்லை, எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, நான் அவரை அப்புறம் மீட் பண்ணுறேன்னு சொல்லிடுங்க, நான் அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டை மட்டும் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நீங்கள் எஸ்கேப் ஆயிடுவார். இவர் என்ன வந்தார், ரெக்கார்ட் கேட்டார், மாஸ்டர் கூட பார்க்காம போகிறாரு, ஏதோ விசித்திரமாக இருக்குது. மயிலடி, நாம் எதுக்கு இவ்வளோ துணியை வாங்கிட்டு வரோம்? அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, நான் செஞ்சு காட்டுறேன், அப்போ நீ தெரிஞ்சுப்ப. நாம் இங்கே வந்து 4 மணி நேரம் ஆச்சு, நம்ம வீட்டுக்கு திரும்பி போவோமா இல்லையா அப்படின்னு சொல்லி பனிப்பெண் சலிச்சுட்டு இருப்பா. ஹேய் அங்கே பாரு, அந்த ஸ்வீட் ரொம்ப நல்லா இருக்கும், வா வா, சோறு கண்ட இடம் உங்களுக்கு சொர்க்கமாச்சே, போங்க. இது எவ்வளோ? 2 யுவான் தான் மேடம். சரி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கொடுத்துட்டு திரும்பும் போது அந்த இடத்துல நீங்கள் இருப்பாரு. நீங்களா இந்த இடத்துல? ஆமாம், என் ஒய்ஃபுக்கு இது பிடிக்கும், ஸோ நான் வாங்கலான்னு வந்தேன். உங்களை மீட் பண்ணதில் சந்தோஷம். எனக்கும் தான், அன்னைக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லாமலே போயிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சொல்லுவாங்க. பரவாயில்லன்னு அவர் சொல்லியும், இல்லை இல்லை, நான் இதுக்கு உங்களுக்கு பதில் மரியாதை செஞ்சே ஆகணும், நான் உங்களுக்கு இன்னைக்கு ட்ரீட் வைக்கிறேன், காசு என்னோடது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த பொருளாக எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சிரு, எங்கள் வீட்டு நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லிவிடு, அதேமாதிரி மாஸ்டர் கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்லிவிடு. ஆனால் இந்த மாதிரி பண்ணால் நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க மயிலடி. ஃபேமிலி கிடக்குது, உங்கள் ஃபேமிலியில் என்ன ரூல்ஸ் தான் வச்சுல, போ போ சீக்கிரம் போ, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பனிப்பெண்ணை அங்கேருந்து ஓட்டி விட்டுட்டு நம்மளோட நீங்க கூட வாங்க ரெஸ்டாரண்ட் போகலாம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு வந்து, இது ரொம்ப நல்லா இருக்கும், இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசமழையை பொழிஞ்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் இவ்வளோ நல்லவங்களா இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, என்னை ரொம்ப புகழுறீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் அளவுக்கெல்லாம் கிடையாது, நீங்கள் உண்மையிலுமே ஒரு கிரேட் மேன் தெரியுமா? அப்படி இல்லைங்க, நீங்கள் தான் கிரேட் விமன். நீங்கள் சொல்ல வேண்டிதான். இல்லைங்க, உண்மையாலுமே உங்களை மனைவியாடியும் உங்கள் புருஷன் கொடுத்து வச்சிருக்கணும், அவருக்கு நிறைய இடத்துல நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களே. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? அந்த பாய்சன் விஷயத்தில் கூட நான் தான் செக் பண்ணி ஆஸ்துமா பவுடர் என் புருஷனுக்கு கண்டே பிடிச்சி கொடுத்தேன். ஓஹோ, அப்படின்னு உன் உதவியோட தான் அவன் இதெல்லாம் செஞ்சானா? அம்மா, நம்ம இந்த ஹோட்டலுக்கு ஏன் வந்திருக்கோம், ரொம்ப காஸ்ட்லி. ஹே காஸ்ட்லியா காஸ்ட்லி, இந்த ஹோட்டலையே என்ன விலைன்னு கேளு, நான் வாங்கி போடுவேன் தெரியுமா? ஐயோ பெரியம்மா, அங்கே பாருங்களேன் யார் உட்காந்துருக்கிறதுன்னு. ஓ ஒரு குடும்ப பெண் இன்னொரு ஆண்மகன் கூட உட்காந்து அரட்டடிக்கிறாளா? ஐயோ பெரியாத்தா, அத்தை அத்தை, உனக்கு அறிவே இல்லையாடி? ஏன் இப்படி என்ன சாகடிக்கிற? என்ன தலை போற விஷயம் சொல்லி தோலை. ஐயோ அத்தை, நம்ம குடும்பமானத்தை உங்க சின்ன மருமக வாங்கிட்டு இருக்கா. அது எப்படி என் வாயால சொல்லுவேன்? அப்ப சொல்லாத போ. இல்லை, நான் சொல்லியே தருவேன். என்ன உண்மையா? ஆ, உங்ககிட்ட பேசிட்டு இருந்தது நேரம் போனதே தெரியல. எனக்கும் தான். ஆனால் ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்பிடுவாரு. ஐயோ லேடி, நீங்கள் வந்ததை பெரியம்மா அத்தை கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. ஆ, நீ போய் என் புருஷன்கிட்ட சொல்லு. ஆ சரி சரி. இவளுக்கு வேற வேலையே இல்லை. அத்தை நில்லு, எனக்கு தெரியும் நீங்கள் எதுக்கு என்னை எப்படி முறைச்சி பார்க்குறீங்கன்னு. நான் நீங்கள் கூட சாப்பிட போனேன், அவர் எனக்கு உதவி செஞ்சாரு. ஸோ அவருக்கு நான் ட்ரீட் கொடுத்தேன். பாருங்க அத்தை, உங்க முன்னாடியே எவ்வளோ தைரியமாக பேசுறத. இன்னொரு ஆம்பளை கூட உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம்? இதுங்க திருந்தவே திருந்தாது போலயே. என்னடி நான் பாட்டு கேட்டுட்டே இருக்க, பதில் சொல்லாமே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி மாமியார் கேட்டுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு எதுக்கு பதில் சொல்லணும்? ஒரு இலவும் உங்களுக்கு புரிய மாட்டேன்னது. அவர் எனக்கு உதவி செஞ்சாரு. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நான் அந்த உதவியை திரும்ப செஞ்சேன். இதுல என்ன இருக்கு? இது பெரிய கொலை குத்தமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு இருப்பாங்க. எவ்வளோ தைரியம் தான் அத்தைக்கிட்டே இப்படி ஏற்று பேசுவேன், நான் கூட பேசுனது இல்லை. நீ இப்படி வேற ஒரு ஆம்பளை கூட வெளியில் போய் சுத்திட்டு வந்து நம்ம குடும்ப மானத்தை கெடுத்திருக்க. இந்த குடும்பத்துல இதுக்கு முன்னாடி இப்படி யாரும் செஞ்சதே இல்லை. உன்னை நினைச்சா எனக்கு வெக்கமா இருக்கு. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? சீ, முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி ஷட் அப் பண்ணுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். K smiling. இனிமே வீடியோஸ் தொடர்ந்து வரும்.